நாளை திருச்சியை அலறவிடப் போகும் அதிமுகவினர். நண்பர்கள், நம்முடைய பழைய Sm seithigal channel இப்போ இல்லை நண்பா, அதனால தான் புதிதாக அதே நேமில் வந்து Sm seithigal ஆரம்பித்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுக அரசின் திட்டங்களை முடக்கிய விடியா திமுக அரசை கண்டித்து வரும் இருபதாம் தேதி திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான edapadi பழனிசாமி அறிவித்திருக்கிறார். விடியா திமுக அரசு பதவியேற்றதும் முதல் அம்மா உணவகங்கள் உள்ளிட்ட மக்கள் நலன் சார்ந்த பல திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. அம்மா உணவகங்கள் உள்ளிட்ட மக்கள் நலன் சார்ந்த பல திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன என edapadi பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளரும் edapadi பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருச்சி மாநகராட்சி பகுதியில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணியில் விடியா திமுக ஆட்சியில் கடந்த மூன்று ஆண்டு காலமாக ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக சாலைகள் அனைத்து போக்குவரத்திற்கும் சாலையில் செல்வதற்கும் லாக்கியற்ற நிலையில் இருக்கிறது. எனது தலைமையிலான அம்மா ஆட்சியின் போது மக்கள் நலன் கருதி திருச்சி மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி அமைப்பதற்கான இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அது மட்டுமில்லாமல் நிதியில் பல்வேறு நலத்திட்ட பணிகள், சாலை பணிகள், பாதாள சாக்கடை பணிகள், பல இடங்களில் உடற்பயிற்சி கூடங்களுடன் கூடிய சாலையோர பூங்காக்கள், கைப்பிடிகளுடன் கூடிய நடைமேடைகள், பல சமூக நலத்திட்டங்கள் சிறப்பாக நடத்தி நடத்தப்பட்டு வந்தன. ஆனால் விடியா திமுக அரசு பதவியேற்றது முதல் அம்மா உணவகங்கள் உள்ளிட்ட மக்கள் நலன் சார்ந்த பல திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன. மக்கள் நலனில் சிறிதும் அக்கறை இல்லாத விடியா திமுக அரசின் மெத்தன போக்கிற்கு எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு திட்டங்களை விரைந்து செயல்படுத்தவும் உயர்த்தப்பட்டுள்ள பல்வேறு வரிகளை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும் அதிமுக திருச்சி மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக வருகின்ற இருபதாம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் மரக்கடை எம்ஜிஆர் சிலை சிலை அருகில் அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப மோகன் தலைமையில் திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் திருச்சி மாநகராட்சி முன்னாள் துணை மேயருமான சீனிவாசன் முன்னிலையிலும் தற்போது கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடத்தப்பட இருக்கிறது. இதில் பொதுமக்கள் அனைவரும் பொருளாதார கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி edapadi பழனிசாமி அதிரடியான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சி அப்படிங்கிற முறையில் ஏகப்பட்ட விஷயங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா, இப்ப சமீபத்திலே வந்து விவச விசச்சாராயம் அறிந்து ஏகப்பட்ட நபர்கள் உயிரிழந்தாங்க. அந்த பிரச்சனை முதற்கொண்டு சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே அதை முதலிலே வெளியே எடுத்து காட்டுவது edapadi பழனிசாமியாகத்தான் இருக்கிறார். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சியை விட எதிர்க்கட்சி தான் நன்றாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அதிமுக இன்றளவும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு கூட. இப்படிப்பட்ட சூழலில் நாளை தினம், அதாவது இருபதாம் தேதி காலை திருச்சியில வந்து பத்து முப்பது மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது திமுக அரசுக்கு எதிராக, அதுவும் திருச்சி மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை மட்டும் பயன்படுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடத்தப்பட இருக்கிறது. அதன் காரணமாக அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி, அதிமுக தொண்டர்களும் சரி, அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களும் சரி, கண்டிப்பாக அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி edapadi பழனிசாமி அழைப்புகளை விடுத்திருக்கிறார் அப்படின்னு கூட. இதுலயும் கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்திலே இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதுமே நடத்தப்பட்டது அப்படிங்கிற தகவல் உங்க அனைவருக்கும் தெரியும். சட்டமன்றத்திலே பேச விடாதற்காண்டி ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் கூட அதிமுக அறிவித்து உண்ணாவிரத போராட்டம் இருந்தார்கள் அப்படிங்கிற தகவல் உங்க அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.